வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வங்கி minimum balance, PAN card, K Y C, I M P L S பண பரிவர்த்தனை மற்றும் கிரெடிட் கார்டுகளுக்கான புதிய கட்டணம் பற்றி மே பத்து முதல் ஒரு புதிய விதிகள் அமலுக்கு வர இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஒரு சூழ்நிலையில தான் வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டு தொடங்கியதில் இருந்து புதிய விதிகளுக்கு துளியும் பஞ்சமில்லை. சாமானிய மக்கள் முதல் வருமான வரி செலுத்தும் மக்கள் வரையில் நேரடியாக மாற்றத்தை எதிர்கொள்ளும்படியான விதிகள் அமலுக்கு வந்துவிட்டது. ஆனால் மே ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் விதிகள் நேரடியாகவே வங்கி வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. PAN card K Y C, PAN card K Y C முதலில் பேன் கார்டையும் மியூச்சுவல் ஃபண்ட் கேஒய்சி விதிகளில் இருந்து தொடங்குவோம். சொல்லப்போனால் இந்த விதி மட்டும் ஏப்ரல் முப்பதாம் தேதி முதலே வந்து பார்த்திங்கன்னா அமலுக்கு வந்துவிட்டது. மியூச்சுவல் ஃபண்டு கணக்கை தொடங்கும் போது அதில் கொடுக்கப்படும் உங்களது பெயர் பேன் கார்டில் இருக்கும் பெயரோடு ஒத்துப்போக வேண்டும். ஓகேங்களா? இல்லை என்றால் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை என்றால் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதே போல் பிறந்த தேதியும் வந்து சரியாக இருக்க வேண்டும். யூனிஃபார்ம் கேஒய்சி விதிகளின்படி இது அமலுக்கு வந்திருக்கிறது. ஆகவே வரக்கூடிய நாட்களில் பேன் கார்டில் உங்களுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதியில் மாற்றம் அல்லது பிழை இருந்தால் அதை நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்து விடுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ், கிரெடிட் கார்டு, ஓகேங்களா, கிரெடிட் கார்டு சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தனி ஒரு வைப்பு நிதிகளை வைக்குமாறும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்றது இந்த ஒரு சூழ்நிலையில தான் வங்கி கணக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நண்பர்களுக்கு நிறைய விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் வங்கி கணக்கில் இப்போ நம்ம எதனா ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் இருந்தாலும் கூட நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு இந்த அறிவிப்புகள். இப்போ குறிப்பாக வந்து ஒரு ஆண்டு, இப்போது பேங்க்குக்குன்னு ஒன் இயர் இருக்குது. அந்த வங்கி கணக்கு முழு வருடம் முடிந்த பிறகு அது என்னைக்கு முடிஞ்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மே சாரி மேன்ற பாருங்கள், மார்ச் தேர்ட்டி ஒன்னோட முடிஞ்சிருச்சு.
ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஃபுல்லாகவே நியூ ரூல்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய நடைமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா அமலுக்கு வரும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பேங்க் அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய திருப்பங்கள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.